ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்கள் வந்துட்டு எப்படி சிக்கனமாக இருந்து நிறைய பணம் வந்து சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வீடியோ வந்து மணி சேவிங் வீடியோ தான். அதை வந்து நம்மளோட செலவுலேயும் வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கலாம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் எல்லா விஷயத்துலையுமே வந்து யோசித்து இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஆகக்கூடிய செலவுகள் எல்லாத்தையுமே வந்து பாதியாகவே குறைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செலவில் கூட பணம் சேமிக்கிறது எப்படி அப்படிங்கிற டெக்னிக் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அப்படிங்கிறத ஈஸியாகவே வந்து நம்ம சமாளிச்சுக்கலாம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம கைக்கு வந்து சம்பளம் அப்படிங்கிறது வந்த உடனே, அதாவது ஹஸ்பண்டோட சம்பளமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க உங்களோட சம்பளம் வருது அப்படின்னாலும் சரி, ரெண்டு பேரோட சம்பளம் அப்படின்னு சேர்த்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சம்பளத்தை நம்ம வந்து செலவுக்கு போக சேமிப்பு அப்படிங்கிறது வந்து எடுத்து வைக்கக்கூடாது. சேமிப்பு போக தான் வந்து செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கணும். ஏன்னா சேமிப்பு அப்படிங்கிறது வந்து நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானது. சேமிப்புங்கிறது நமக்காக மட்டும் கிடையாது, நம்மளோட ஃப்யூச்சருக்காக, அதாவது நம்மளோட குழந்தைங்களுக்காக தான் நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோம். அது கண்டிப்பாக வந்துட்டு இருக்கணும் எல்லாரோட லைஃப்லேயும். அதுக்காக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சம்பளம் வந்த உடனே வந்துட்டு நிறைய வந்து செலவுகள் இருக்கும். செலவெல்லாம் வந்துட்டு நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சேவிங்ஸ்க்கு வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினப்போம். கண்டிப்பாக அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட்டே வந்துட்டு நம்ம சேமிப்புக்காக கொஞ்சம் அமௌண்ட் வந்து எடுத்து வச்சுட்டு அது போக மீதி இருக்கிற காசை தான் வந்து செலவுக்குன்னு யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் இது பண்ணுறது வந்து நமக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிறப்போ எப்படி நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பீங்க. ஆனால் நம்மளோட சேவிங்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா மட்டும்தான் ஃப்யூச்சரில் நம்மளோட ட்ரீமை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரீம் வந்து இருக்கும் இல்லையா? அது வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு கண்டிப்பாக பணம் அப்படிங்கிறது வந்து தேவைப்படும். அந்த டைமில் நம்ம வந்து யார்கிட்டயே கையேந்தி நிற்காம நம்மளோட சேவிங்ஸ் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சே நம்மளோட கனவுகளை வந்து நிறைவேற்றிக்கலாம். செலவு போக சேமிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் சேமிப்பு போக தான் செலவு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்காக வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு எல்லா பிளானையும் வந்து எழுதி வச்சுக்கணும். நோட்டில் ஒரு டைரி மாதிரி வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னன்னைக்கு ஆகிற வரவு செலவு எல்லாத்தையுமே நம்ம வந்து நோட் பண்ணுவோம் பார்த்தீங்களா ஒரு நோட்டில். அதில் வந்துட்டு நம்மளோட பிளான் வந்து எழுதி வச்சுக்கணும். அதாவது இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு செலவுக்காக நம்ம வந்து ஒரு பணத்தை வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதில் எப்படி வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் வந்து எழுதி வச்சுக்கணும். இப்போ மளிகை பொருளே வந்து எடுத்துக்கோங்க. மளிகை பொருள் வந்துட்டு நம்ம வாங்குகிறோம். இப்போ மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து லிஸ்ட்டு போட்டு வாங்குகிறோம் அப்படின்னா அதில் நம்ம எப்படி வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஃபஸ்ட்டு மந்த் வந்து வாங்குறப்போ கொஞ்சம் வந்து அதிகமான பொருள் வந்து வாங்கி வச்சுருப்போம். அடுத்தடுத்த மந்த்து வந்து வாங்குறப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறையும். அதாவது அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ஏன்னா ஒரு சில பொருட்கள் வந்து காலியாகாமல் இருக்கும். அதனால் நம்ம அடுத்தடுத்த டைம் வாங்குறப்போ அந்த பொருட்களை வந்து கம்மி பண்ணி தான் வாங்குவோம். அதுதான் வந்து செலவுலேயும் வந்து சேமிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்.
அதாவது பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு ஃபஸ்ட்டு மந்த்தில் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மளிகை பொருள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஆயிரத்தி எண்ணூறுபாய்க்கு மளிகை பொருள் வாங்குற மாதிரி உங்களோட பட்ஜெட்டை வந்து கம்மி பண்ணிக்கணும். அதாவது ஒரு மாதம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ நமக்கு வந்து தெரியும் இல்லையா, நமக்கு இந்த மந்த்துக்கு வந்து இவ்வளோ தான் வந்து தேவைப்படுது பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பிரித்து எழுதி வச்சுக்கணும். இந்த மந்த்துக்கு இவ்வளோ நமக்கு போதும், எக்ஸ்ட்ரா வாங்கி நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காமல் அந்த மந்த்துக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் கூட நம்ம அந்த மளிகை பொருள் அப்படிங்கிற செலவுலேருந்து நம்மளோட சேவிங்ஸை எடுத்து வைக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதத்துக்கான வரவு செலவு கணக்கு வந்து எழுதுகிறப்போ செலவு அப்படிங்கிற லிஸ்ட்டில் கண்டிப்பாக மளிகை பொருள் லிஸ்ட் வந்து எழுதுவோம். அதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்துக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மளிகை பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதி வச்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு வாங்கி முடிச்சதுக்கப்புறம் அதை பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா இரநூறுபா வந்து கம்மி ஆகுது அப்படின்னா அந்த நூறுரூபா இரநூறுபா அப்படிங்கிறது மளிகை பொருளில் நமக்கு கிடைச்ச சேவிங்ஸ், அதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு செலவுலேயும் வந்து சேவிங்ஸ் வந்து எடுத்து வைக்க ட்ரை பண்ணணும். அதே மாதிரி வந்து காய்கறிகள் பழங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு நம்ம அதிகமாக வாங்கி வச்சு வேஸ்ட் ஆக்கிடாமல் அந்தந்த டைமுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணாலே இதில் கூட நிறைய அமௌண்ட் வந்து நம்ம சேவ் பண்ணலாம். இப்போல்லாம் வந்து மழைக்காலமாக இருக்கிறதுனால பழங்கள்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். நமக்கு எந்த டைமுக்கு என்ன பழம் தேவையோ அதை மட்டும் நம்ம பார்த்து வாங்கிக்கிட்டோம்னாலே போதும். அது மூலமாக நம்ம நிறைய பணம் வந்து சேவ் பண்ணலாம். வேஸ்ட்டாக ஆகக்கூடிய செலவுகளை வந்து இதனால் தவிர்க்கலாம். அதே மாதிரி தான் வந்து காய்கறியும் ஃப்ரிட்ஜு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிலாம் வாங்கி மொத்தமாக வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் எடுத்து வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். சில நேரங்களில் பார்த்தோன்னா நம்ம வாங்கி வச்சுருந்த நிறைய காய்கறிகள் வந்து வேஸ்ட்டாக அழுகி போய் நம்ம தூர தான் வந்து தூக்கி போடுவோம். அந்த மாதிரி வந்து வாங்காமல் அப்பப்போக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு என்னென்ன தேவை அதை நம்ம வந்து பிளான் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். இப்போது மீல் பிளான் அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த நாளைக்கு வந்து நம்ம இதான் சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சீக்கிரமாக அழுகி போகாத மாதிரி காய்கறிகள் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து யூஸ் பண்ணிடணும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு சில காய்கறிகள் வந்து பார்த்து வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். எப்படி வாங்கினா அழுகி போகாமல் இருக்கும், ஒரு வாரம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அழுகி போகாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது மூலமாகவும் நம்ம நிறைய பணம் வந்து சேவ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மூலமாக நிறைய வந்து நமக்கு வந்து பணம் வந்து மிச்சமாகும். அதே மாதிரி தான் நம்ம வந்து சாப்பாடு செய்கிறது, குழம்பு வைக்கிறது எல்லாமே தான். நம்மளோட சாப்பாடு அளவு வந்து பார்த்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா சாப்பாடும் வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து தூர எடுத்து கொட்ட வேண்டாம். அதே மாதிரி குழம்பு வைக்கிறதுமே ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தகுந்தாப்புல அவ்வளோ நம்ம எவ்வளோ சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம வந்து சமைச்சிட்டோம் அப்படின்னா குழம்பும் வந்து வேஸ்ட் ஆகாது, சாப்பாடு குழம்புலாம் வேஸ்ட் ஆகாது. இது மூலமாகவே நிறைய பணம் வந்து நமக்கு சேவ் ஆகும். இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட்ற விஷயங்கள், அதாவது மளிகை பொருளாக இருக்கட்டும், காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட்ற விஷயங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள்லையும் வந்து நம்ம மணி வந்து சேவ் பண்ணலாம்.
வேறு ஏதாவது விஷயங்கள் வந்து நம்ம வந்து யோசித்து வச்சுருப்போம் இல்லையா, நம்ம வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுருப்போம். அதாவது வெளியில் போகிற விஷயங்களுக்கு இவ்வளோ நம்ம வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணி வச்சுருப்போம். அந்தந்த டைமில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதில் வந்து செலவுகள் வந்து பார்த்து பண்ணுறப்போ நமக்கு அதில் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அந்த சேவிங்ஸை அப்படி நம்ம வந்து வச்சுட்டு மறுநாளைக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது சேவிங்ஸாகவே இருக்காது. இப்போ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போது வீக்லி ஒன்ஸ் வந்து சினிமா போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து சினிமா போகிறோம், சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லி இவ்வளோ அமௌண்ட் வந்து எடுத்து வச்சுருப்போம். அந்த அமௌண்ட்டில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா மிச்சம் வந்துச்சு அப்படின்னாலும் கூட அதை நம்ம வந்து மறுநாளைக்கு வந்து ஏதோ ஒரு செலவுக்கு அப்படின்னு யூஸ் பண்ணிக்காமல் அதை தனியாக ஒரு உண்டியலையோ இல்லை ஏதோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா அதை வச்சுருக்கதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம சேவிங்ஸ் அப்படிங்கிறத ஒரு டைம் வந்து மறந்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பெட்டராக இருக்கும். நம்ம அப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்திலே வச்சுக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ஒளிச்சு வைக்கிற மாதிரி வச்சிட்டிங்கனாலும் பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா துணிகளுக்குள்ளெல்லாம் அமௌண்ட் வந்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறது, இல்லை ஏதாவது புக்ஸுக்குள்ளே வைக்கிறது, இந்த மாதிரி கூட நீங்கள் சின்ன சின்ன சேவிங்ஸை வந்து வைக்கலாம். எப்போவாவது ஒரு டைமில் உங்களுக்கு அவசரமாக தேவைப்படுறப்போ மட்டும் அதை வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது ஒரு பெரிய நமக்கு உதவியாக இருக்கும். நானும் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சேவ் பண்ணுவேன். அதாவது டெய்லி வந்து ஒரு பத்து ரூபா அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் கிட்ட வந்து வாங்கி வச்சுப்பேன். ஏதாவது ஒரு செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து ரூபா அப்படிங்கிறத நான் வந்து செலவு பண்ண மாட்டேன். இப்போ டெய்லி பத்து ரூபா அப்படின்னு வரும்போது மாதம் வந்து முப்பது நாள் அப்படின்னா முந்நூறுரூபா அளவில் வரும். அதை வச்சு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பொருள் வாங்கணும், இல்லை ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதே மாதிரி நம்ம வந்து டெய்லி வந்து கடைக்கு போவோம், சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து கடையில் வாங்குற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கிட்டு சில்லறை காசு வந்து கிடைக்கும் இல்லையா, ரெண்டு ரூபா நாலு ரூபா அந்த மாதிரி சில்லறை வந்து இருக்குது அப்படின்னா அந்த சில்லறையை வந்து நம்ம தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ அது தனி ஒரு சேவிங்ஸ் மாதிரி வந்து இருக்கும். இதை நம்ம வந்து எண்ணி பார்க்கக்கூடாது. மொத்தமாக அந்த பாக்ஸ் வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கும் இல்லையா, இதுவும் நமக்கு வந்து ஒரு சில நேரங்களில் யூஸ் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து சேர்த்து வைக்கிற காசு வந்து நமக்கு நிறைய நேரங்களில் வந்து ஒரு பெரிய உதவியாக வந்து இருக்கும். நிறைய நே நேரங்களில் நம்ம பார்த்தோன்னா ஒரு சில நேரம் நம்ம கையில் காசே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோன்னா எல்லாமே வந்து செலவு தான். வாடகையாக இருக்கட்டும், ஒரு சில பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து செலவு தான். முக்கியமாக பார்த்தோன்னா கரண்ட்டு பில்லு அது கூட வந்து ஒரு செலவு தான். கரண்ட்டை கூட நம்ம வந்து பார்த்து வந்து யூஸ் பண்ணணும். அன்வான்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் தேவைக்கு எதுவோ அதை மட்டும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். எல்லா பொருளும் நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறத கரெக்டாக பார்த்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் கூட மணி வந்து நம்ம சேவ் பண்ணலாம். இப்போ இந்த மாதத்துக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா கரண்ட்டு பில்லு ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்த மாதத்துக்கு அதை எப்படி வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணாமலும் இருக்க முடியாது. எந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம அதை கரண்ட்டு பில்லோட அளவை வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அதே மாதிரி வந்து செய்யலாம். முக்கியமாக வந்து குடும்ப பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கோம், நாம் வந்து கரெக்டாக இருந்தோம் அப்படின்னாலே நம்ம ஃபேமிலியை வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும்.
அதனால் அதுக்கு தகுந்தாப்பில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறதுல தான் இருக்குது. எல்லா பொருட்களுமே அப்படி தான். அந்தந்த டைமுக்கு நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணிக்கணும். எல்லா பொருளுமே மளிகை பொருள்லேருந்து நம்ம வாங்குகிற எல்லா பொருளுமே தேவைக்கு தகுந்தாப்பில் வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய பணம் வந்து செலவாகிறத வந்து தவிர்க்கலாம். இதனால் நிறைய பணமும் நம்ம சேவ் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கேஸ் செலவு. கேஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலிண்டர் வந்து ஒரு வீட்டில் மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணுறவங்களும் கூட இருப்பாங்க. சில பேர் வீட்டில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலிண்டர் வந்து ரெண்டு மாதத்துக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுவோம். ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் வரைக்குமே போகும். நான் வந்து மாதத்துக்கு ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லி சிலிண்டருக்காக தனியாக காசு வந்து எடுத்து வச்சுருவேன். அதை வந்து வேறு எந்த விஷயத்துக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். அதை சிலிண்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே வச்சுருவேன். மாதம் ஐநூறுரூபா அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சோம்னாலே ஆயிரரூபா ரெண்டு மாதத்துக்கு வந்து கரெக்டாக நம்ம அதில் சேவ் பண்ணிடலாம். சில டைம் வந்து ரெண்டரை மாதத்துக்கும் வந்து ஓடும் சிலிண்டர். அந்த மாதிரி டைமில் நமக்கு அந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் வந்து சேவ் ஆகும் இல்லையா? இந்த மாதிரியான நம்மளோட செலவுகள்லேருந்து நம்ம எப்படி வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். நம்ம ஈஸியாக வந்து மணி வந்து சேவ் பண்ணிக்கலாம். மணி சேவிங் அப்படிங்கிறது வந்து உண்டியலில் போட்டு சேவ் பண்ணி வைக்கிறது மட்டும் கிடையாது. இந்த மாதிரி மெத்தட்லலாம் கூட நம்ம வந்து அமௌண்ட் வந்து சேவ் பண்ணலாம். ஆனால் இதை வந்து வேறு வேறு விஷயங்களுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். இனிமேல் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்காமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம எவ்வளோ எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து சேவ் பண்ணோம் அப்படிங்கிற மீதி காசு வந்து சில்லற காசு கிடச்சிது அப்படின்னா கூட அதை தனித்தனியாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு டைமில் அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து வெளியில் போகிறதுக்கான பெட்ரோல் செலவு அதெல்லாம் கூட நம்ம வந்து நம்ம எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். ஒரு சில கடைகள் வந்து போகணும் பக்கத்தில் அப்படின்னா நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நடந்து போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே அதில் கூட நம்ம வந்து சேவ் பண்ணலாம் அமௌண்ட்டு. முக்கியமான தேவைகளுக்கு மட்டும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா மாதத்துக்கு பெட்ரோலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா? அதில் வந்து நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஆகக்கூடிய செலவுகள் ஒரு ரூபா செலவானாலும் கூட அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.